நேரு அவர்கள் உத்தரவு கொடுத்த பிறகு கூட அதை வைத்து அரசியல் செய்தது தான் திமுகவினுடைய சாதனை ஹிந்தி வந்து எந்த மாநிலத்திற்கும் கொண்டு வர மாட்டேன் திணிக்க மாட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் ஏய் நீ வந்துருவியா பாத்திரலாமா ஏன் ஏரியாவது டேய் அப்படின்னு நம்ம அந்த கிராமத்தெல்லாம் பார்ப்போம் டேய் இந்த கோட்டத்தை அல்லது தெருவில் சில நாய்களை பார்ப்போம் ஏ ஏரியாக்குள்ள வருவியா வருவியான்னு கீழே ஒன்று ஓடிடும் இதை ஹிந்தி எதிர்த்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வேறு வேறு மனிதர்கள் அதெல்லாம் ரெக்கார்டட் ஹிஸ்டரி அவங்களுக்கு திமுகக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது தீகாக்கு சம்பந்தம் கிடையாது ராஜாஜி அவர்கள் காலகட்டத்தில் ஹிந்தி எதிர்த்த அறிஞர்களுடைய பேர்லாம் நீ காணாமல் போயிடுச்சு திமுக நடத்துகின்ற பள்ளியில் நாங்கள் நடத்துகிற பள்ளியில் தேர்டு லாங்குவேஜ் நாங்கள் ஹிந்தியை வெக்கிலின்னு நீங்கள் சொல்லுங்கள் குழந்தைய கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க வாலண்டியர்லி மூணு என்ன அஞ்சு மொழி கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க அதில் ஹிந்தி ஒன்று ஒரு ஸ்கூல் வந்து ஒரு குழந்தை வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ மொழிகள் படிக்கிறாங்களோ எவ்வளவு டேய் மச்சான் டே நாலு பேர் வாங்கடா கதவு போட்டு அடைங்கடா ஹிந்தி உள்ள வந்துட போது இது ஃப்ரீ கண்ட்ரி ட்ரெயின் வராதுன்னு போய் தண்டவாளத்துல சில பேர் படிப்பாங்கல்லங்க அந்த மாதிரி அந்த மாதிரி திமுக ஸ்டைல் இந்திய எதிர்ப்பு மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் அப்படின்லாம் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிக்கைகள் வர்றதை பார்க்க முடியுது நேற்று சட்டசபையில் முதல்வர் பேசும்பொழுது ஹிந்திக்கு வந்து தாய்ப்பாலும் மற்ற மொழிகளுக்கு வந்து கள்ளிப்பாலும் கொடுக்குற ஒரு போக்கு வந்து மத்திய அரசு கிட்ட இருக்கிறதா ஸ்ட்ரைட்டாகவே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு மீண்டும் தொடங்கி இருக்கிற இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது ஒரு பெரிய போராட்டமாக வெடிக்கும் அப்படின்னு சொல்லி திமுக நேரடியாகவே எச்சரிக்கை விடுக்குது உங்களுடைய பார்வை என்ன முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தையார் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த பொழுது கள்ளிப்பால் அப்படிங்கிறது இந்தியாவில் எந்த ஊரில் இருந்துச்சுன்னு கேளுங்க யூபியில் கள்ளிப்பால் கிடையாது குஜராத்தில் கள்ளிப்பால் கிடையாது ஹரியானாவில் கிடையாது கள்ளிப்பாலுங்கிறது திராவிட இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்னு நம்ம பக்கத்தில் இருக்கிற மதுரையில் ஆண்டுகளுக்கு முன்பு வரை கள்ளிப்பால் நான் பேப்பரில் பார்த்துருக்கேன் கல்லிப்பாலில் வந்து ஒரு குழந்தை இறந்துருக்கு வேறு வேறு இடத்துல நம்ம பார்த்துருக்கோம் ஆனால் இது வந்து அதை இவங்களும் ஐம்பது வருஷம் வச்சுருந்தாங்க இவங்களும் ஐம்பது வருஷம் ஆட்சியாளர்கள் வச்சுருந்தாங்க ஆனால் முதலமைச்சர் வந்து கள்ளிப்பால் தாய்ப்பால்னு பேசுவதே வேடிக்கையாக இருக்கிறது கள்ளிப்பால் தாய்ப்பால்னு ஒரு சொல்கிற ஊமையே வந்து நாமே நம்மை சுட்டுக்கொள்வது போல் இருக்கிறது கால் ஏன்னா இந்த ஊமை வேறு யாருக்குமே பொருந்தாது வேறு எந்த மாநிலத்திலையுமே கள்ளிப்பாலுங்கிற வார்த்தை அல்லது ஈக்குவல் வார்த்தை ஒரு குழந்தை கள்ளிப்பால் கொடுத்தாங்கன்னே கிடையாது முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அதாவது ஹிந்தி திணிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜவஹர்லால் நேரு அவர்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கான்ஸ்டியூஷன் வந்து பதினைந்து ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்தது அதன் பிறகு மாறணும்னு சொன்னாங்க அது எல்லாம் எதிர்த்தோம் அது சரி நேரு அவர்கள் உத்தரவு கொடுத்த பிறகு கூட அதை வைத்து அரசியல் செய்தது தான் திமுகவினுடைய சாதனை அது வராதுன்னு தெரிஞ்சோம் இது எப்படின்னா ட்ரெயின் வராதுன்னு போய் தண்டவாளத்தில் சில பேர் படிப்பாங்கல்லங்க அந்த மாதிரி அந்த மாதிரி திமுக ஸ்டைல் அறுபத்தஞ்சில் நேரு அவர்கள் ஹிந்தி வந்து எந்த மாநிலத்திற்கும் கொண்டு வர மாட்டேன் திணிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏய் நீ வந்துருவியா பார்த்துடலாமா ஏன் ஏரியாவாது டேய் அப்படின்னு நம்ம அந்த கிராமத்தெல்லாம் பார்ப்போம் டேய் இந்த கோட்டத்தை அல்லது திருவிழா சில நாய்களை பார்ப்போம் ஏ ஏரியாவுக்குள்ள வருவியா வருவியான்னு கீழே ஒன்றா ஓடிடும் அப்படித்தான் திமுகவுனுடைய சில தலைவர்கள் இதை கையில் எடுத்தாங்க இதை ஹிந்தி எதிர்த்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வேறு வேறு மனிதர்கள் அதெல்லாம் ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரி அவங்களுக்கு திமுகவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது தீகாக்கு சம்பந்தம் கிடையாது ராஜாஜி அவர்கள் காலகட்டத்தில் ஹிந்தி எதிர்த்த அறிஞர்களுடைய பேரெலாம் நீ காணாமல் போயிடுச்சு சிலோன்லிருந்து சிலோன் தமிழர்கள் எதிர்த்துருக்கிறாங்க தமிழக தமிழர்கள் எதிர்த்துருக்கிறாங்க இங்கே இருக்கிறவங்க நம்ம ஆளுங்க நைன்டீன் தேர்ட்டி எயிட் ஃபஸ்ட்டு ரெக்கார்டட் எகெயின்ஸ்ட் ஹிந்தி இம்போசிஷன் வேறு வேறு காலகட்டத்தில் இன்னைக்கு இவங்களுடைய கான்செப்டே வந்து அறுபத்தேழு அறுபத்தேழு அந்த ட்ராமாலாம் பண்ணி ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ் கூட்டணியில் தொடர்ந்து இருந்தாங்க நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் ஸ்டாலின் அவர்களும் கேட்குறேன் சார் மிச்ச ப பழசியெல்லாம் விட்டுரும் நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காக க பதினொன்று வரைக்கும் காங்கிரஸினுடைய கேபினட்டில் இருந்தீங்க லாங் டைம் டென் இயர்ஸ் நீங்கள் கேபினில் இருக்கும் பொழுது ஒரு முறையாவது இந்தியாவுடைய கல்விக் கொள்கையை புத்தகத்தை திறந்து பார்த்தது உண்டா அதாவது நீங்கள் கேபினட்டில் காங்கிரஸில் பொழுது புத்தகத்தை திறந்து இதான் இந்தியாவோட கல்விக் கொள்கையாக சரிப்பா ரைட் ஓகே என்னென்னு பார்ப்போம் அப்படி அதில் திறந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த புக்கில் எழுதியிருப்பாங்க இந்தியா கண்டிப்பாக மூன்று மொழியை படிக்க வேண்டும் முதல் மொழி உங்களுடைய தாய்மொழி இரண்டாவது மொழி ஆங்கிலம் மூன்றாவது ஹிந்தி அப்படின்னு இருக்கும் அதை வச்சு தான் ஏஐசிடிஇ யூஜிசி பல டிசைனை உங்கள் கேபினெட்டில் நீங்கள்லாம் போட்டீங்க மோடிஜி ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அந்த கல்விக் கொள்கையை திருத்த வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கைக்கு ஒரு டீமை போடுறார் கஸ்தூரங்கன் அவர்கள் தலைமையில் ஐஎஸ்ஆர்ஓ அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரிப்போர்ட் கொடுக்குது அந்த ரிப்போர்ட்லேயும் கஸ்தூரங்கன் அவர்கள் டிராஃப்ட் ரிப்போர்ட்டில் இதே தான் சொல்கிறாங்க ஹிந்தி கம்பல்சரி கேபினட்டில் மோடிஜி நான் சொல்கிறாரு இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது இந்த ரிப்போர்ட் நான் ஏற்றுக்க மாட்டேன் இத்தனை காலமாக எழுபது ஆண்டா இந்தியாவில் கம்பல்சரி தான் வச்சுருந்தேங்க இந்தியா இப்போ இருந்து மூன்றாவது மொழி என்பது ஆப்ஷனல் இதை திருத்தினதே நாம தான் அதனால் தயவு செஞ்சு ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி முன்னாடி நின்று இரண்டாம் கல்விக் கொள்கை அதாவது இந்தியாவில் வந்து முதல் கல்விக் கொள்கை சிக்ஸ்டி எயிட் ரெண்டாவது எண்பத்தாறு அந்த எண்பத்தாறில் வந்த கல்விக் கொள்கையை தொண்ணூற்றி ரெண்டில் லைட்டாக திருத்துனாங்க அந்த தொண்ணூற்றி ரெண்டு கல்விக் கொள்கை தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இந்தியாவில் இருந்துச்சு அப்படிங்க காங்கிரஸோட ஆட்சியில் இருந்துருக்கீங்க ஹிந்தி கம்பல்சரின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க நாங்கள் ஹிந்தி கம்பல்சரி இல்லைன்னு சொன்ன ஒரு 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 ஆட்சியை அரசை மொழிஜியை நம்மளுடைய அமைச்சர்களை பார்த்து மக்கள் வந்து உங்கள் மேலே கோவத்தில் இருக்காங்க கொதிப்பில் இருக்காங்க எந்த நேரமும் வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு ரூம் போட்டு எப்போவுமே திமுக யோசிக்கும் பொழுது ரெண்டு தான் கையில் எடுப்பாங்க அவங்க ட்ரேடு கிராஃப்ட் பேட்டர்ன் ஒன்று ஹிந்து எதிர்ப்பு ரெண்டாவது ஹிந்தி எதிர்ப்பு ஒரு யுவமாற்று ஒன்று ஐய போடுணும் இதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி ஹிந்து எதிர்ப்பை ட்ரை பண்ணி பார்த்தாங்க இந்த டைம் ரொம்ப பேடா பவுன்ஸ் ஆயிடுச்சு ராஜா அவர்கள் பேச்சு ரொம்ப பேடா பவுன்ஸ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் யோசிச்சாங்க என்னடா அது எப்பொழுதுமே இது நம்ம ட்ரேட் கிராஃப்டாக ஹிந்து எதிர்ப்ப கந்தசஷ்டி கவசத்துல இருந்துலாம் ட்ரை பண்ணுவோம் யூடியூப் சேனலில் பண்ணுவோம் கருப்பர் கூட்டத்தை கொண்டு வருவோம் இந்த என்ன இவ்வளவு பவுன்ஸ் ஆகி நெகட்டிவ் ஆய் போச்சு அடுத்து ஹிந்து எதிர்பார்த்திருக்கேன் இது பவுன்ஸ் ஆக போகுது என்ன மேட் ஆஃப் ஒன் மந்த் இது அவர்களுடைய கபட நாடகம் இரண்டாவது சரி ஒரு குரூப் ஆஃப் எம்பிஸ் அவங்க இந்த அஃபீஷியல் லாங்குவேஜஸ் கமிட்டின்னு பார்லிமெண்ட்டில் ஒரு கமிட்டி இருக்குது அது நம்ம பி சிதம்பரம் அவர்கள் சூப்பராக ஹிந்தியெல்லாம் எழுதி வச்செல்லாம் படித்தார் அந்த கமிட்டி சேர்மனாக அவர் பொழுது எழுதி வச்சலாம் ஹிந்தி பாஷா திவஸ் டேல ஹிந்தி பாஷா கற்றுக்கங்கன்னு ஹிந்தியெல்லாம் பேசினார் அவர் நம்ம சிதம்பரம் அவங்க என்றைக்கு அதே கமிட்டி உட்காந்துருக்கு அந்த கமிட்டி என்ன சொல்கிறது கேட்டகிரி ஏ கேட்டகிரி பி கேட்டகிரி சின்னு மூணு ஸ்டேட் இருக்குது கேட்டகிரி ஏ ஸ்டேட்டுக்கு நாம் வந்து ஹிந்தியை கொண்டு வருவோம் ஸ்கூலில் காலேஜெலாம் நம்ம கொண்டு வருவோம் அதை சொல்கிறாங்க சம்திங் தே சே எனி திங் எனி பார்லிமென்ட்ரி கமிட்டி ஆஃப் எனி பார்ட்டி காங்கிரஸ் பிஜேபி யாரோ மெம்பராக இருக்கட்டும் அவங்க என்ன சொன்னாலும் கூட மத்திய அரசினுடைய கொள்கைக்கு அது ஒத்து போகணும் இல்லையா ஒத்து போகலாம் மத்திய அரசு ஏற்றுக்காது நாம போட்ட புதிய கல்வி கொள்கை டீமே கஸ்தூர் ரங்கன் அவங்க தலைமையில அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல ஹிந்தி கம்பல்சரின்னு இருந்துச்சு நம்ம ஏற்றுக்கலாம் ஏன்னா இட் இஸ் நாட் த பாலிசி ஆஃப் த கவர்மெண்ட் ஓகே இத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் எனி கமிட்டி கேன் என எனி சஜஷன் ரிப்போர்ட் எல்லாம் பாருமுசாமி கமிட்டி ரிப்போர்ட் தமிழ்நாட்டில் கமிட்டி அதை ஏற்றுக்கிறாரா திமுகக்கு மேல சர்க்காரிய கமிஷன் ரிப்போர்ட்டை ஏற்றுக்கிறாரா எவ்ரி கமிட்டி கம்ஸ் வித் சர்டன் கன்க்ளூஷன்ஸ் யூ டினை சம்திங் யூ அக்செப்ட் சம்திங் இட் இஸ் பார்ட் ஆஃப் பொலிட்டிக்கல் ப்ராசஸ் எதுவுமே இல்லாதப்ப ஐஐடி ஐஐஎம்ல ஹிந்தியை திணிக்கிறோம்னு மத்திய அரசு சொல்லாதப்ப எம்எச்ஆர்டி மினிஸ்டர் சொல்லாதப்ப மோடிஜி சொல்லாதப்ப ஹூ கேவ் யூ அத்தாரிட்டி டு டிசைட் ஃபார் யுவர் செல்ஃப் ஓ ஹிந்தி திணிக்கிறாங்க உனக்கு ஏன் அத்தாரிட்டி கொடுத்தது செகண்ட்டு நீங்கள் ஹானஸ்ட்டாக சொல்லுங்கள் எங்களுடைய திமுக நடத்துகின்ற பள்ளியில் திமுகனா கார்டு ஹோல்டிங் மெம்பர் எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர் கார்டு ஹோல்டிங் மெம்பர் நாங்கள் நடத்துகிற பள்ளியில் தேர்டு லாங்குவேஜ் நாங்கள் ஹிந்தியை வெக்கிலின்னு நீங்கள் சொல்லுங்கள் ப்ளீஸ் கிவ் அ ஒயிட் பேப்பர் பட் நான் இன்னைக்கு ஆயிரத்தி எரநூறு ஸ்கூலுக்கு மேலே லிங்க்டு டு டிஎம்கே ஹிந்தி நீங்கள் தேர்ட் லாங்குவேஜாக வச்சிருக்காது நான் நம்ம போராட்டம் இருபத்தி ஏழாம் தேதி போராட்டம் வருது அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறோம் படிச்சும் காட்டுறோம் இருபத்தி ஏழாம் தேதி இது தொடர்பாக போராட்டம் நடக்கிறீங்க அதாவது வந்து தமிழை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்து இங்கேயா நம்ம போராட்டமே வந்து தமிழை வளர்த்தோம் அதுக்கு தான் அதுக்கு தான் எங்கள் போராட்டமே நீ ஹிந்தி வருது மலையாளம் வருது கன்னடம் வருதுன்னு பூச்சாண்டி காட்டுறதை விட்டுட்டு தமிழை வளர்த்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் பத்தாம் கிளாஸ் தமிழ் ஃபெயிலாக இருக்காங்க உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா திமுகவுனுடைய எம்எல்ஏக்கள் தமிழில் பேசுகிறாங்க சட்டமன்றத்தில் அந்த கதவை திறந்துவிட்டால் பாதி எம்எல்ஏ ஓடிடுவாங்க அதையெல்லாம் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு இதில் உட்காந்து கேட்குறான் வள வள கோல கொலான்னு பேசுகிறான் உங்கள் தமிழ் வளர்த்த லட்சணம் அதன் பின்பு ஐம்பத்தி ரெண்டாயிரம் குழந்தைங்க தமிழில் ஃபெயில் ஆயிட்டாங்க தமிழ் ஸ்கூல்ஸுங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது ஆங்கில கல்விங்கிறது அதிகமாயிட்டே இருக்குது சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் பெருத்துக்கிட்டே இருக்குது மக்களே வந்து யார் கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழில் போய் போடுறதில்ல எல்லாம் இங்கே தான் போய் போடுறோம் ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆர்டிஐ ரிப்போர்ட் படி தமிழக அரசே ஒத்துக்கிறாங்க ஆறுநூறு பள்ளிகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் மாற்று மொழிகள் பயிற்று மொழியாக இருக்குது பயிற்று மொழியாக மாற்று மொழிகள் இருக்குது ஐம்பத்தாறு ஸ்கூலில் உருது இருக்குது ஐம்பது ஸ்கூலில் வந்து தெலுங்கு இருக்குது நாற்பது ஸ்கூலுக்கு மேலே மலையாளம் இருக்குது ஒரு ஸ்கூலில் வந்து கனடா இருக்குது பயிற்று மொழி அதாவது ஆல் லாங்குவேஜஸ் இன் தட் லாங்குவேஜ் மீடியம் ஆஃப் அல்லது கிட்டத்தட்ட நானூறு ஐம்பது நானூற்றி ஐம்பது பள்ளிகளுக்கு மேலே ஒரு லாங்குவேஜாக தேர்ட் லாங்குவேஜ் வந்து நான் தமிழில் இருக்குது ஸோ டோட்டலாக சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆர்ட்ஸ் ஸ்கூல்ஸில் இருக்குது பயிற்று மொழி ஆர்எஸ் ஒன் சப்ஜெக்ட் லாங்குவேஜ் இதெல்லாம் நீங்கள் நடத்து இதில் யாரோ ஒருத்த வந்து எனக்கு ஹிந்தி கூட திணிக்கலை நான் படிக்கிறேன்னா உங்கள் பிரச்சனை என்ன அதான் என் கேள்வி சம்படி ஒன்ஸ் டு லேர்ன் ஹிந்தி வாலண்டர்லி நாட் பை ஃபோர்ஸ் வாட் இஸ் யோர் ப்ராப்ளம் ஆர் யூ டு ஸ்டாப் இந்த மூன்றாவது மொழி ஆப்ஷனல் லாங்குவேஜும் ஹிந்தி வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார் இட்ஸ் அ சாய்ஸ் ஹிந்தி யாரும் திணிக்கலை நம்ம சொல்கிறது புதிய கல்விக் கொள்கையில் ஆப்ஷனல் மூன்றாவது லாங்குவேஜ் கொடுத்ததுக்கே ஹிந்தி அலோவ் பண்ண மாட்டேன் யாரோ ஒருத்தர் ஹிந்தி படிக்கணும்னு நினைப்பாங்க இல்லை நான் மூணாவது லாங்குவேஜை ஹிந்தி எடுத்துக்கிறேங்கண்ணா நான் ஏன் கிளஸ்டரில் ஹிந்தி எடுத்துக்கிறேன் அந்த தம்பி கன்னட எடுத்துக்கிட்டோம் மலையா கேரளா பார்டரில் இருக்கிறவங்க மலையாளம் எடுத்துட்டோம் நீங்கள் வந்து ஆட்சியில் உட்காந்து நீ தமிழ் தான் படிக்கணும்னு அவங்கள சொல்றதுக்கு என்ன உரிமை உங்களுக்கு இருக்குது இது இரண்டாவது கேள்வி மூன்றாவது கேள்வி எங்கேயும் பாரதிய ஜனதா கட்சி ஹிந்தி என்பதை கட்டாயமாக இதை நீங்கள் பண்ணுங்க அப்படி இருந்தால் இத்தனை காலமாக ஆட்சியில் இருக்கிற நீங்கள் ஏன் ஆறாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் என்பதை பயிற்று மொழியாக நீங்கள் கொண்டு வரல அதை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் மோடிஜி தான் புதிய கல்வி கொள்கை சொல்லியிருக்காரு அப் டு கிளாஸ் சிக்ஸ் த மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வில் பி யுவர் மதர் டங்குன்னு சொல்லியிருக்காரு தான் சொல்லி கொடுக்கணும் இஸ் நீங்கள் அதை கூட செய்யல அதையும் நாங்கள் தான் செஞ்சோம் அதை அதையும் நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க அதை புதிய கல்வியில் இருக்கிற அந்த பாயிண்ட்டையும் நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க எந்த லட்சணத்துல நீங்க வந்து இந்தியத்தை நினைக்கிறாங்க இந்த டிராமா இன்னைக்கு காலையில சோஷியல் மீடியால ஒரு வீடியோ ஒன்று பரவலாக பகிரப்பட்டிருக்கு என்னன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஸ்கூலுடைய ஹெட் மாஸ்டர் வந்து ஹிந்தியை வந்து ஆப்ஷனல் அந்த தேர்ட் லாங்குவேஜா பிரிஸ்கிரைப் பண்ணாருன்னு சொல்லிட்டு இவர் ஒரு சங்கி தலைமை ஆசிரியர் என்று குறிப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று சோஷியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகுது ஒரு சில ஆசிரியர்களுடைய மனதில் இந்த தேர்ட் லாங்குவேஜாக ஹிந்தியை சஜஸ்ட் பண்ணலான்னு இருந்தால் கூட உங்களை சொல்ல முடியாத அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழல் அழுத்தத்துக்கு உள்ளாக்குதுன்னு தெரிய வந்தால் இப்படியாக முன் வந்து ஹிந்தியை மூன்றாவது மொழியாக பயிற்றுவிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் பயப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படியான தாட் ப்ராசஸ் இருக்கிற ஸ்கூல்ஸ் அல்லது டீச்சர்ஸ்க்கு பாரதிய ஜனதா வந்து பாதுகாப்பு கொடுக்குமா அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஷியூரிட்டி கொடுப்பீங்க பாதுகாப்பு என்பதை தாண்டி பிராத்மிக் எக்ஸாம் இதில் ரொம்ப ஆச்சரியமான சபை விஷயம் என்னன்னாங்க மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹிந்தி பிரச்சார சபை இந்தியாவில் ஆரம்பித்தது சென்னையில் எங்கள் ஆஃபீஸ்க்கு பின்னாடி தான் இருக்குது பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து ஒரு ரெண்டு பில்டிங் ரெண்டு பின்னாடி தெரு தள்ளி தான் ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது போன வருஷம் டேட்டெல்லாம் செக் பண்ண எந்த மாநிலத்தில் அதிகமாக குழந்தைங்க ஹிந்தி படிக்கிறாங்க பார்ப்போம் பிராத்மிக்கில் அதிகமாக எழுந்தவங்க தமிழ்நாட்டுக்காரங்க ஓகே ஹையஸ்ட் குழந்தைங்க ஊ ரோட்டு பிராத்மிக் லெவல் ஒன் எக்ஸாம் இஸ் ஃப்ரம் தமிழ்நாட் குழந்தைங்க கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க வாலன்டர்லி மூணு என்ன அஞ்சு மொழி கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க அது ஹிந்தி ஒன்று நான் வந்து தமிழ் எனக்கு தாய்மொழி வச்சுக்குவேன் அதான் ஃபர்ஸ்ட்டு வீட்டில் பேசுவேன் வெளியே பேசுவேன் என்னுடைய பிஸ்னஸ்க்கு ஹிந்தி வேணும் பிஸ்னஸ்க்கு இங்கிலீஷ் வேணும் பிஸ்னஸ்க்கு தெலுங்கு வேணும் படிக்கிறாங்க அதையும் வந்து நீங்கள் முட்டுக்கட்டை போட்டு படிக்க வேண்டாம் இருமொழி இருமொழி கொள்கைன்னு உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்குது தெரியாமல் நான் கேட்குறேங்க இட்ஸ் அ ஃப்ரீ கண்ட்ரி ஒரு ஸ்கூல் வந்து ஒரு குழந்தை வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ மொழிகள் படிக்கிறாங்களோ அவ்வளவு குளம் நல்லாயிருக்கும் யூரோப்பியன் கிட் ஸ்பீக்ஸ் அபவுட் ஃபோர் ஃபைவ் லாங்குவேஜஸ் எல்லோரும் எல்லாம் சைனாலாம் வந்து நிறைய லாங்குவேஜை கற்றுக்குங்கன்னு ட்ரை பண்ணுறேன் நான் ஒரு மூன்று நான்கு மொழி பேசுகிறேன் நீங்களும் பேசுவீங்கன்னு நினைக்கிறேன் அதனால் நமக்கு இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் பார்த்து ஓ மகாகவி எப்படி தமிழ் தான் பெஸ்ட்டுன்னு சொன்னாருங்க நான் அறிந்த மொழிகளிலே அப்படின்னா அவருக்கு சில லாங்குவேஜ் இல்லைங்க பதினான்கு லாங்குவேஜ்க்கு மேலே தெரியுங்கிறாங்க அதெல்லாம் படிச்சுட்டு பார்த்துட்டு தமிழ் மொழி போல சிறந்தது இல்லைன்னு சொல்கிறதுக்குன்னாச்சு பதினாலு லாங்குவேஜ் வேணுமல்ல உண்மை சொன்னால் வேணுமல்ல நீ படித்ததே ஒரே லாங்குவேஜ் இங்கு உட்காந்துட்டு தமிழை வளர்ப்போம்னு நீ விட்டுட்டு இருக்க அதை எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க ஜோக்கராக பார்க்க மாட்டாங்க நான் சொல்கிறேங்க என்ன ஹிந்தி பேசுறதுக்கு இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன் ஹிந்தி புரியும் கன்னடம் தெரியும் ஆங்கிலம் தெரியும் ஹிந்தி தெரியும் மலையாளம் புரியும் நான் சொல்கிறேன் தமிழ் தான் பெஸ்ட் லாங்குவேஜ் இதுக்கு ஈக்குவலாக யாருமே இல்லை ஆனால் எப்படி நான் சொல்கிறேன் அஞ்சு லாங்குவேஜ் எதிர புரியும் தெரியுங்கிறத வச்சு நான் சொல்கிறேன் நீ ஒன்றுமே தெரியாது ஒரு லாங்குவேஜை மட்டும் ஒரு இடத்துல படிச்சுக்கிட்டு தமிழை வளர்ப்போம் தமிழன் மூச்சுன்னு கதை விடுறீங்க இதெல்லாம் மக்கள் பார்த்து சிரிக்க மாட்டாங்க இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம் அதனால் இந்த ஆசிரியர்களுக்கு இது ஃப்ரீ மார்க்கெட்டுங்க ஆசிரியர் பயந்தா கூட அந்த குழந்தை ஆன்லைனில் போய் படிக்கும் அதெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க கல்வியும் ஒருத்தன் கற்றுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா இது வந்து திமுக தொண்டை வந்து ரெண்டு குண்டா கட்ட குண்டா எடுத்துகிட்டு போயிட்டு வேட்டியை மடிச்சு கட்டி டாய் எவன்டா அந்த வீட்டில் ஹிந்தி படிக்கிறது ஆப்ஷனலாக மகனை அவனை செஞ்சிருவேன் இவன் போனான்னா இதுக்காக அந்த குழந்தை படிக்காமல் இருக்க போதும் அந்த குழந்தைக்கு தேவைன்னா ஒரு ஆப் போட்டு ஹிந்தி வீடியோ தெலுங்கு வீடியோ மராத்தி வீடியோ போஜிபுரி வீடியோ அந்த கூட பார்க்க போதும் இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா கதவை போட்டு அடைக்கிறதுன்னு நினைக்கிறாங்க டே மச்சா நாலு பேர் வாங்கடா கதவை போட்டு அடைங்கடா ஹிந்தி உள்ளே வந்துடற போகுதுன்னு இது ஃப்ரீ கண்ட்ரி ஒருத்தன் படிக்கணும்னு நினச்சா அவன் படிக்கத்தான் போகிறான் நோ படி கேன் ஸ்டாப் இட் இதில் என்ன பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டில் எந்த விதமான திணிப்பையும் விடமாட்டோம்னு நான் சொன்னேன் சொன்னேன் அப்படின்னா இது நான் சொல்லுவேன் எங்களுடைய கட்சி காலகாலமாக சொல்லி கொண்டிருக்கிறது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாஜி அவர்கள் நைன்டீன் சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி எயிட்லேயே சொன்னாங்க திஸ் எக்கனாமிக் மாடல் இஸ் நாட் லூட்டின்ஸ் டெல்லி அல்லது ஒரு ஹிந்தி பேசக்கூடியவங்க திணிக்கிறது இந்த எக்கனாமிக் இல்லை இந்தியாவுடைய பொருளாதார கொள்கை என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும் ஒரு சாமானிய மனிதனை சார்ந்து இருக்க வேண்டும் அந்தோதயாவாக கடைசியில் இருக்கக்கூடிய ஏழையை சார்ந்திருக்க வேண்டும் பொருளாதார கொள்கை பட்டி தொட்டி எல்லாம் போய் பார்க்கணும் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆயிரக்கணக்கான தலைவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கொள்கை என்பது ஒரு மாநிலம் பெரிய மாநிலம் மக்கள் தொகையில் என்னவா இருந்தாலும் நீ கூடாதுங்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை இவங்க பேசுறாங்க மோடிஜி ஃப்ரம் குஜராத் ஹி ஸ்பீக்ஸ் குஜராத் அவர் ஹிந்தி கத்துக்கிட்டது நாற்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஹிந்தி கத்துக்கிறார் தேவைப்பட்டுச்சு கத்துக்கிட்டார் அவங்க தாய்மொழி குஜராத்தி தான் மோடிச்சு அவங்க அம்மாட்ட போய் என்ன ஹிந்தியே பேசுவார் குஜராத்திலே தான் பேசுவார் அமித்ஷா ஜி இஸ் ஃப்ரம் குஜராத்தி அவங்க எல்லாருமே பண்ணி அவங்க கேட்டகரி கேட்டகரியே ஸ்டேட் யூபி யூபிக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் புக்லெட் ஹிந்தியில் கொடுத்துருக்காங்க தயவு செஞ்சு தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜுக்கு தமிழில் புக் கொடுங்க அதான் நான் சொல்கிறேன் மூன்று சதவீதம் உள்ளொதுக்கீடு கொடுங்க எல்லா கல்லூரிகளிலையும் நீ தமிழ் வழி கல்வியிலேயே பயின்று வந்தீன்னா த்ரீ பர்சன்ட் இன்டர்னல் ரிசர்வேஷன் அவனுக்கு என்கரேஜ் பண்ணுங்க இதுலேயே படிச்சுட்டு வந்தாங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மந்த்லி கொடுங்க இது எதையுமே செய்யாம த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஹூ ஸ்டடி இன் தமிழ் இஸ் கம்மிங் டவுன் டிக்ளைனிங் எவ்ரி இயர் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஹூ ஃபெயில் இன் தமிழ் இஸ் இன்க்ரீஸிங் எவ்ரி இயர் நீ என்ன தமிழை காப்பாற்றின நீ என்ன தமிழை வளர்த்த உனக்கு இன்னொரு லாங்குவேஜை பற்றி பேசுகிறக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு மட்டும்தான் நான் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை மிகுந்த மரியாதையோடு பணிவோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் நீங்கள் உதாரணம் கொடுங்க டேட்டா கொடுங்க இந்த தமிழ வளர்த்தன அப்படின்னு டேட்டா கொடுங்க சும்மா சிலையை கட்டின அது டேட்டா கிடையாது நான் வந்து செம்மொழி மாநாடு நடத்தின அது டேட்டா கிடையாது கிரவுண்ட் லெவல்ல திருவாசகம் தேவாரத்தை கொண்டு வந்திருக்கீங்களா கிளாஸ்க்குள்ள தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த இலக்கியங்கள் திருக்குறளை கம்பல்சரி பண்ணியிருக்கீங்களா தமிழ்நாட்டில் ஸ்கூல்ல திருக்குறள் இஸ் கம்பல்சரி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரலை நீ பத்தாம் கிளாஸ்க்குள்ள படிச்சு நீ எழுதணும் அதுக்கு ஒரு தனி சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் டென்த்து போது நீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி திருக்குறள் நீ படிச்சு தனியாக டென்த்து இதோட ஒரு தனி சர்டிஃபிகேட் தமிழ்நாட்டில் கொடுப்போம் நீங்கள் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து இருந்து பத்தாம் கிளாஸ்க்குள்ளே படித்து முடி சொல்லியிருக்கோமா நத்திங் என்ன லட்சணத்தில் நீங்கள் தமிழை வளர்க்குறீங்க